திருச்சிற்றம்பலம். சீதக்கலப செந்தாமரை பும்பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞான பூந்து இல்லாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தழகரிப்ப பேழுவயிரும் பெரும் பாரக்கோடும் வேழமுகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்கு சபாசமும் நெஞ்சில் கொடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணுமும் மதச்சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பொருநூல் திகழ் ஒளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் கடன் நின்ற கற்பக களிறு முப்பழம் நுகரு மூழிய வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்தே திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்த வந்து என் உளந்தனில் புகுந்த குருவடிவாகி குவரியம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தன கரளி கோடாயுதத்த கொடுவினை களைந்து உவட்டா உபதேசம் புகட்டி என் சபையில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதன கருளி கருவிகளொடுங்கும் கருத்தனை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கு தந்தன கருளி மலமொரு மூன்று மயக்க மறுத்த ஒன்பது வாயு ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டியாராதார தங்குத நிலையம் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடை பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தில் முட்டிய தூணில் நாண்டழு பாம்பி நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய சபை விண்டழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூண்டழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையமாதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சண்முக சதுர்முக சுக்கமும் எண்முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையம் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்தெனக்கருள் செய்து முன்னை வினையில் முதலை களைந்தே வாக்கும் மனமும் இல்ல மனோலயம் செக்கிய எண்டன் சிந்தை தெளிவித்து இருவழி இரண்டிற்கு ஒன்றிடம் என்ன அருள் தர் ஆனந்த தழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவயப்பாலு கப்பாலை கணுமுட்டி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீர் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தினரும் பொருள் தன்னை நெஞ்சக்கரு தென்னிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்து என்னை ஆண்ட வித்தக விநாயகர் விருகழல் சரணே.